ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலிருந்து மிக அருகாமையில், அதாவது திருநெல்வேலியிலிருந்து சுமாராக ஒரு 11 கிலோமீட்டர் சிவந்திப்பட்டி வழியாக பக்கத்தில் தான் வந்து உங்களுக்கு டிஸ்டன்ஸ் ரொம்ப கிடையாது, 11 கிலோமீட்டர் தான் சிவந்திப்பட்டி வழி இருக்கக்கூடிய சேரைக்குளம் பக்கம்தான். சேரைக்குளம் போகான்ட்டா அதுக்கு முன்னாலே இருக்குதுங்க. இது கருங்குளத்திலிருந்து 8 கிலோமீட்டரும், பருத்திப்பாடு மூலக்கரைப்பட்டி போடி உள்ள பருத்திப்பாட்டிலிருந்து 8 கிலோமீட்டருமாக இந்த இடம் அமைஞ்சிருக்குது. மொத்தம் 3 ஏக்கர். ஒரு ஏக்கருடைய விலை 16 லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை 16,000 ரூபா. சுற்றிலுமாக 4 பக்கமும் நல்ல வேலி போட்டிருக்காங்க. இபி ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குது, போர் ஒன்று இருக்குது, கிணறு ஒன்று இருக்குது. நல்ல கேட் போட்டு உறுதியான ஒரு கேட்டும் போட்டு பஸ் ரோட்டில் அமைஞ்சிருக்குங்க. உள்ளே பாருங்கள், அந்த பிளாக் கலர் டியூப்ஸ் இருக்கு பாருங்கள். கம்ப்ளீட்டாக சொட்டு நீர் பாசனம் இந்த லேண்டுக்குள்ளே போட்டு வச்சுருக்காங்க. விவசாயம் பண்ணுறவங்களுக்கு எந்த ஒரு ஏற்பாடுகளுமே பண்ணாத அளவுக்கு அவங்களே எல்லாமே செய்து வச்சுருக்காங்க. இபி சர்வீஸ் இருக்குது, கிணறு இருக்குது, போர் இருக்குது. மெயினாக அவங்களுக்கு சொட்டு நீர் பாசனம் உள்ளே போட்டு விட்டுருக்காங்க. அப்போ நமக்கு டைரெக்டாக வந்து உங்களுக்கு வந்து விவசாயம் என்னனாலும், அதாவது தென்னையோ இல்லை என்ன செடி கொடி என்ன வைக்கணும்னாலும் உங்களுக்கு 3 ஏக்கர்லேயும் எல்லா சைட்லேயும் வந்து உங்களுக்கு தண்ணீர் வரும்படியாக அண்டர் கிரவுண்டில் வால்வுகள் அமைச்சு, வால்வு பிவிசி பைப் அமைச்சு ஆங்காங்கே வால்வுகள் அமைக்கப்பட்டு சொட்டு நீர் பாசனமாக போட்டிருக்காங்க. நல்ல மண் வந்து செம்மண் பாருங்க. ஒரே ஒரு கையெழுத்து தான். இந்த பஸ் ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு சுமாராக ஒரு 300 அடியில் இருக்கும். 300 அடி பார்த்தீங்களா? பஸ் போகுது பார்த்தீங்களா? பஸ் ரோடு ஃப்ரண்டேஜ் ஒரு 300 அடி இருக்கும். ஆப்போசிட்டில் நான் தெரியுது பாருங்கள், அது வந்து குளமாக்கும். ஸோ இந்த குளம் வந்து பக்கத்தில் இருக்கிறதுனால நிலத்தடி நீர், அதாவது குளத்துக்கு அடுத்து ரோடு, ரோடுக்கு அடுத்து நம்ம நிலம் அப்படிங்கும்போது உங்களுக்கு நிலத்தடி நீர் வந்து நல்லாயிருக்கும். நல்ல போரில் வந்து நல்லா தண்ணி இருக்கும். கிணத்துல ஒரு வேளை முன்ன பின்ன இருந்தாலும் போரில் வந்து உங்களுக்கு நல்லா தண்ணி இருக்கும். அது 3 ஏக்கர் தானே உங்களுக்கு. ஸோ 3 ஏக்கருக்கு உங்களுக்கு ஒருபோதும் வற்றாத தண்ணியாக குறைவில்லாத உங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து வீடுகள் இருக்குதுங்க. ஸ்டார்டிங்கே உங்களுக்கு காமிச்சேன், லேண்டுக்கு முன்னால் இருந்து வீடை நான் ஃபோக்கஸ் பண்ணி காமிச்சேன். பக்கத்தில் வீடு. இது போல் இந்த லேண்டோட பேக் சைடு பாருங்கள், நான் தெரியுது பாருங்கள், ஒரு கரை.
செம்மண் கலர், அதுவும் ஒரு குளம். ஸோ அப்படிங்கும்போது இந்த லேண்டோட பின்பகுதியிலும் குளம் வருது, முன்பகுதியிலும் குளம் இருக்குது. பின்பகுதியிலும் சொல்லும்போது நம்ம லேண்டோட அடுத்து இல்லை, நம்ம லேண்ட்லேருந்து ஒரு லேண்டுக்கு அந்த பக்கம் குளம் இருக்குது. உள்ளுக்கு வந்து ஒன்று ரெண்டோ பனைமரம் நிற்குங்க. ஸோ இந்த அளவுக்கு உங்களுக்கு போர் போட்டு கிணறு இருக்க, நாலு பக்கம் கேட்டு, ஆப்போசிட்டில் பாருங்கள் குளம், குளத்தோட ஓவர்ஃப்ளோ தண்ணி நம்ம லேண்டுக்கு ஃப்ரண்டில் தான் இறங்குது. ஸோ நல்ல ஒரு நீரோட்டம் உள்ள ஒரு இடம். நம்ம லேண்டுக்கு சைடில் தெரியுதும் குளம் தான் பாருங்கள் தூரத்தில். நல்ல ஒரு அமைப்பாக நல்ல ஒரு இடத்துல உங்களுக்கு இந்த அளவு விலை குறைவாக கிடைப்பது வந்து, அதாவது விலை வந்து ஃபிக்ஸட் கிடையாது, விலை வந்து குறைப்பாங்க. அதனால வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவங்க சொன்ன விலை கிடையாது, நம்ம விலையை குறைச்சி பேசிக்கலாம். இடம் பிடிச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நம்ம விலையை நம்ம குறைச்சி பேசி நம்ம முடிக்கலாம். Okay, thank you.